ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய மூலிகை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அது இந்த சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை ஏதாவது வேறு ஏதாவது விஷயத்தில் வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாரோ சொல்லி கொடுத்து பிரித்து வச்சிருக்காங்க, இப்படிங்கிற மாதிரி என்ன விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குற சாமி, அவங்களும் மைண்ட் தர்றாங்க, என்னென்னமோ தர்றாங்க, ஆனால் வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே இல்லை. அதே மாதிரி ஒரு சில மாந்திரிகத்துறைகளுக்கும் சரி, ஒரு சில அருள்வாக்குறி சொல்லவும் சரி, ஒரு சில ஜோதிடர்களும் சரி, சாமி இந்த மாதிரியான விஷயத்துக்கு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. நாங்களும் என்னென்னமோ பூஜைகள் செய்து பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன் தர மாட்டேங்குது சாமி, இது ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறனால நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோட வெளிப்படையாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியில் வளர்ந்துருக்கக்கூடிய சித்திரத்தை மூலிகையினுடைய வேரை மட்டும் சாபம் போக்கி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நல்லா சுத்தி பண்ணி வச்சுக்கணும். சுத்தி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலை வாழை எழுதி இது வீட்டுக்கு வெளியே பண்ணிங்கன்னா அதீத சிறப்பு. சரிங்களா? இந்த அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். அந்த மாதிரியான இடங்களில் பீடமாக வச்சு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஆற்றல் பார்க்கலாம்னு சொல்லி சித்த நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ அந்த மாதிரியான இடங்களில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தலை வாழையில் விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஆனைக்கன் பட்ட சட்டியில் சாம்பல் வந்து சேகரித்து வச்சுக்கணும். அந்த சாம்பலுக்கு மேலே வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க இல்லையா அந்த வேர், அந்த வேரில் வந்து அழிஞ்சி விதை தைலம் அதை வந்து நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பச்சை நிற காட்டன் நூல் வச்சு நல்லா சுற்றி அதுக்கு மேலே வந்து நேராக நிற்கிற மாதிரி நட்டு ஏதாவது வந்து அதற்கு மேலே நேராக நிற்கிற மாதிரி நல்லா குத்தி வச்சிடணும். குத்தி வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். பச்சரிசி மாவுனால தீபம் ஏற்றிக்கிங்க. சரிங்களா? பச்சரிசி மாவு விளக்கில் வந்துட்டு காராமஷி நெய் விட்டு தீபம் ஏற்றி அதற்கு உண்டான படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கணும். கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கணும். இப்போ இதே அமாவாசை நாள் வரைக்கும் நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜைகள் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த பூஜைகள் செய்து முறையாக ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த வேரை மட்டும் அப்படியே எடுத்துக்கணும். சரிங்களா? காட்டன் நூல் சுற்றி வச்சுருக்கீங்க, அந்த வேரை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ பிரிஞ்சு போன நபர், இப்போ அவங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ருத்ரபூமி இருக்கு இல்லைங்களா, ருத்ரபூமியிலையோ இல்லைன்னா இந்த மாதிரி இதே மாதிரி வந்து அரச மரம் வேப்ப மரம் அந்த மாதிரி வளர்ந்துருந்ததுன்னா அதோடைய வடக்கு திசையில் வந்து குழி தோண்டி அதற்குள்ளே 5 விதமான வாசனை திரவியங்கள், 5 விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்துட்டு நீங்கள் இந்த வேரை வந்து வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கனாவே பிரிஞ்சு போன நபர் கணவனோ அல்லது மனைவியோ அவங்களாம் வெகு விரைவில் மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திரன் கோயில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமால்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.